என்ன மீனாட்சி, பூமாரி எந்திரிச்சிட்டாளா? இல்லைங்கத்த, அவ வழக்கம் போல தூங்கிட்டு தான் இருக்கா. எங்க என்னைக்கு வெள்ளனத்தோட அவ எந்திரிச்சு கோலம் போட போறாளோ தெரியல. இப்படியே தூங்க விட்டுட்டே இருக்காத காமாட்சி. அவ அவர் வீட்டுக்கு போற புள்ள சமைஞ்ச புள்ள இப்படியே தூங்குது. காலை நேரத்தை எழுப்பி விட வேண்டாமா? மாரியும் செந்தில எந்திரிச்சிட்டானா? ஆ, அவங்க அப்பமே எந்திரிச்சிட்டாங்க, வயலுக்கு போயிருக்காங்க. பொட்டை கழுதை தான் கிடந்து தூங்கிட்டு கிடக்கா. ரெண்டு கூட தண்ணி எடுத்து வைக்க சொல்ல வேண்டியதானே? இப்படி தூங்க விடாத காமாட்சி. சரிங்க அத்தை, நானும் அவளை தூங்க சொல்கிறேன். அவள் தான் தூங்கிக்கிட்டு கிடக்கா. நான் என்னைய எழுப்பியாச்சு. சரி, ஒரு கூட போய் சத்தம் போடுறேன். தண்ணி விட்டுருக்கணும். இந்த பக்கத்து வீட்டுக்காரி சரசு குடத்தை கொண்டுட்டு போத பார்த்தேன். அப்போ தண்ணி விட்டுருப்பானா இருக்கும். அவளை எழுப்பி விடு. பூமாரி, ஏட்டி எந்தி. ஆம்பளை பிள்ளையில எந்திரிச்சு வேலைக்கு போயிட்டு போட்ட கழுத தூங்கிட்டு கிடக்க, எந்தி. என் மாவன் இருக்கையில எப்படி இந்த குடும்பத்தை வச்சிருந்தான். இந்த பிள்ளைங்க எப்படி வளர்ந்த பிள்ளைங்க, இன்னைக்கு பாரு எப்படி கஷ்டப்படுது. மாவன் எங்க போனானே தெரியலையம்மா. இப்படி இந்த பழைய வீட்டில் வந்து இருக்கணும் நமக்கு என்ன தலையெழுத்தா? எப்படி பங்களால வாழ்ந்த பிள்ளைங்க இப்படி மாற்றி போட்ட காலம். இந்த வயசான காலத்துல நமக்கு இதெல்லாம் பார்க்கணும்னு கடவுள் எழுதியிருக்கான் போல. இனி என்னென்ன அனுபவிக்கணுமோ தெரியல. தாயே பராசக்தி, நீ என் பிள்ளைகளை காப்பாற்றணும். நீ தான் எல்லாத்துக்கும் துணை. இந்த மாடு வேற சத்தம் போட்டுட்டே இருக்குதே, தண்ணி இனி வச்சாலும் என்னவோ தெரியலையே. ஏ காமாட்சி, இந்த மாட்டுக்கு தண்ணி இனி வைக்கப்படாதா? சத்தம் போட்டுட்டே இருக்கு காலையில இருந்தே. ஆ வைக்கணும் அத்தை, நான் வைக்கிறேன். என்ன கூறு கட்டவளா இருக்கா இவ? காலை எழுந்திரிச்சு மாட்டுக்கு தண்ணி இனி வச்சால அது நல்லா பால் கறக்கும். ஆ இவ இஷ்டத்துக்கு வச்சான்னா அது எப்படி பால் கறக்கும்? சரியான கூறு கட்டவ. இந்த மாட்டோட வருமானமும் அந்த பயலு அந்த வயலில் படக்கூடிய வருமானம் தானே உங்க உண்டு. இந்த மாட்டை பார்த்தால நமக்கு பால் கிடைக்கும். கோழி பக் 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 கோழி ப ப ப ப ப போ, அந்த அரிசியை போய் தின்னு போ. மண்ணை கலரிக்கிட்டே கிடக்க போ கோழி. எடி பூமாரி எந்திட்டி, காலகாலத்தில் எந்திரிச்சு நடைய தூத்து தொளிச்சு கோலம் விடுவாளா? என்னத்தை இப்படி கிடந்து தூங்கிட்டு கிடக்க? எந்தி பூமாரி எடி. ஆம்பளை பையங்க கூட காலையிலே எந்திரிச்சு வயலுக்கு போயிட்டானுங்க. ஆ பொட்டை கழுத கடந்து தூங்கிட்டு கிடக்கு பாரு. ஏடி பூமாரி எந்தி, இந்த அடுப்பு துடுப்பாத பார்க்கப்படாதா?
எந்திக்கம்மா, தூக்கமா வருது. இப்போ எந்திரிச்சு என்னதான் பண்ண? நீங்க தான் நடையெல்லாம் தொளிச்சிட்டேன்னு சொல்றீங்களா, தூங்க விடுங்க.
எட்டி பூமாரி, இப்போ எந்திக்கே என்ன? ஒரே மிதிதான் பறந்து போயிருவ செல்லோடி. ஆ எல்லாம் உன் அண்ணன் மார்களை சொல்லணும், உனக்கு நல்ல செல்லம் கொடுத்து வச்சிருக்கானுங்க. நீ வரட்டும் உன் அண்ணன் மாரு, அவனுக்கு கொடுக்கக்கூடிய அடியில் நீ சரியா வருவ. எடி எந்தின்னு காட்டு கட்டு கத்துக்கனே, காதில் விழுதா பேரு இவளுக்கு. பூமாரி எந்திக்க என்ன?
ரெண்டு கூட தண்ணி எடுத்துட்டு வா போ. தண்ணி விட்டுருக்கானா?
ஏமா எழுப்பிட்டே இருக்கேன், நீ போயேன். தண்ணி தானே, தண்ணி எடுத்துட்டு வா. இல்ல வெளியே ஒரு கிளவி கிடக்குதே வெத்தலை கொட்டிக்கிட்டு, அந்த கிளவிட்ட குடத்தை கொடுத்துட வேண்டியதானே. அந்த கிளவி தண்ணி மோந்துட்டு வர சொல்லு. என்ன ஏன் ஊத்துறீங்க? தூங்க போகணும்.
வாய் கொழுப்பு ஆனா உனக்கு வயசானவங்களை இப்படி எட்டி பேசுவ? ஆ கிளவின்னு இவ நாளை கிளவி ஆக மாட்டா. போ எஞ்சி பல்ல ஊத்த பல்லெல்லாம் போய் தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு வா. போய் ரெண்டு கூட தண்ணி எடுத்துட்டு வா.
தண்ணி எடுக்கிறதுக்கு எதுக்கு குளிக்கணும்? குடத்தை கொண்டாங்க, எடுத்துட்டு வரேன்.
உன்னையெல்லாம் என்ன செய்ய போறனோனா எனக்கே தெரியல. ச்சே.
ஹாய் கிழவி, வெத்தலை கிழவி, காலையிலே அம்மாட்ட என்ன பத்தி நல்லா போட்டு விட்டுருப்பியே.
என்னடி வாய் ரொம்ப நீளுது? கிளவியா கிளவியாமில்ல, இவ கிளவி ஆகவே மாட்டா. குமரியிலே இருப்பா போல. பல்ல விளக்குடியே.
அம்மா எனக்கு பயமா இருக்கு, நயன்தாரா மேடம் சொல்லிட்டாங்க, அதை கேட்கலைன்னா தீந்து போல. ம் தண்ணி எடுத்துட்டு வரேம்மா நயன்தாரா.
யாருட்டி நயன்தாரா தொயந்தாரான்னு சொல்லிக்கிட்டு போய் பல்ல விளக்குவியா? கதையை பே நடக்கக்கூடிய கதையை பக்கத்தை விட்டுட்டு நயன்தாராவா நயன்தாரா. போய் தண்ணி மோந்துட்டு வா போ, தண்ணி நின்ற போது. பூமாரி உனக்கு வர வர வாய் ரொம்ப நீளுது என்ன? ஆ வயசானவங்களை இப்படியே பேசுவ? நயன்தாரா கிளவின்னு. ஆ என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? அடி வாங்க போற பாரு.
அம்மா பாட்டி தானம்மா, சும்மா விளையாண்டேன். சரி சரி, நீ அந்த குடத்தை எடுத்து பாப்போம், போய் தண்ணி எடுத்துட்டு ஓடி வரேன்.
முத பல்ல தேயம் டி. சி என்ன நாத்தம், இந்த மனுஷன் நிக்க முடியல. குடத்தை இந்த மாதிரி குடத்தை கொண்டு போனேன்னா அங்கே எவ்வளோ மயங்கி உளுந்துருவா.
அதுவும் நல்லதுதானம்மா. நான் தண்ணி எடுக்க குடத்தையும் கொண்டுட்டு போய் கியூல நிக்கிறத விட பல்லு தேய்க்காம அங்க போயிட்டு ஹான்னு வாய் திறந்தேன்னு வையா, எல்லாரும் மயங்கி விழுந்துருவாங்க. நான் தண்ணி எடுத்துட்டு ஓடி வந்துருவேன், வரிசையில் நிக்கேன்டா. அதுவும் நல்லது தானே.
நல்லா பேச படிச்சுக்கிட்ட டீ பேச. பே துறப்பா. பா அடுப்பு எரியுதான்னு இருக்கு. அடுப்பு எவ்வளோ விறகு வச்சாலும் எரிய மாட்டுக்கப்பா. இந்த பிள்ளை அடுப்பையாவது பார்த்துக்கிட்டா கூட நான் வெளி சொல்லி பார்த்துக்கிடுவேன். ஆ அடுப்பையும் பார்க்க மாட்டுக்கு, ஒன்றும் செய்ய மாட்டுக்கு. வர வர ரொம்ப மோசமாக போன அந்த பூ மாதிரி. ஏன் தான் இப்படி இருக்காளோ தெரியல. உளுந்தங்கஞ்சி தான் எனக்கு வைக்கணும். உளுந்தங்கஞ்சியை வச்சு துவையையும் வச்சு கொடுக்க வேண்டியதுதான். சாப்பிடட்டு, சும்மா வகை வகையே ஆக்க முடியல டெய்லி. பாவம் வயலு வர காலையிலே வயலுக்கு போனாங்க, சாப்பாடு வர கொண்டு போகணும். அவங்க நினைக்கல பாவமாக இருக்குது. சரி வேணாம், சாம்பாரும் வச்சு கீரை பொரியலும் வைப்போம். மாடு வேற சத்தம் போட்டுகிட்டே இருக்குது. கஞ்சி தண்ணி ஒன்றும் வைக்கல. பாவம் வயிறு கீறு பசிக்குதோ என்னமோ. இந்த பூமாரி வரட்டு, கொஞ்சம் பருத்தி கொட்டையும் புண்ணாக்கையும் கலந்து வைக்க சொல்லணும். அடியே பூமாரி, இந்த மாட்டு தண்ணி கிண்ணி வச்சுட்டு போ. கொஞ்சம் பருத்தி கொட்டையும் புண்ணாக்கு இருக்கு கலந்து மிக்ஸ் வச்சுட்டு போயேன்.
ஏம்மா இப்ப என்னதான் சொல்ல வர? தண்ணி எடுக்க போட்டுமா இல்ல மாட்டுக்கு பருத்தி கொட்டையும் புண்ணாக்கும் கலந்து வைக்க போகணுமா? என்ன ஒழுங்கா சொல்லுங்க. அது அங்க போங்கீங்க இங்க போங்கன்னு சொல்லுவீங்க. அப்பப்பா காலையில எவ்வளவு வேலை கொடுக்கீங்க.
ஏடி, இது ஒரு வேலையாடி? மொத மாட்டு பாவம் காலையிலே சத்தம் போட்டுட்டே இருக்கு. ஏ அது கொஞ்சம் பருத்தி கொட்டையும் புண்ணாயும் கலந்து வச்சுட்டு போதாயி, அப்புறம் வேணா தண்ணி எடுக்க போ. நல்ல பிள்ளை இல்லாமா, என் செல்ல பூ மாதிரில போதாயி. அம்மா அந்த வேலையை முடிக்கேன். அண்ணன் காலையிலே வயலுக்கு போனாங்க ரெண்டு பேரும் பசிக்கியோடி இருப்பானுங்க. சாப்பாடு கொண்டு போகலாமா, நான் சமையல் பண்ணுவேன். என்ன இந்த ஒரு வேலையும் செய்டி.
சரி, முத மாட்டுக்கே கொண்டு வைக்கிறேன். என்ன கிழவி, காலையிலே வெத்தலை எடுக்க ஆரம்பிச்சிட்டியா? ஆ?
ஆமாடி, வேற எனக்கு என்ன வேலை? நான் என்ன ஒன்ன மாதிரியா வெத்தலும் கித்தலும் சாப்பிட்டுட்டு இருக்கேன். எனக்கு இந்த வெத்தலை தான் உலகம், வெத்தலையை தான் மென்னுக்கிட்டு இருப்பேன். ஏன் அது உனக்கு பொறுக்கலையோ?
ஏ கிழவி, இந்தா இந்த குடம் கொண்டுட்டு போய் தண்ணி ரெண்டு குடம் எடுத்து விடணுமா அம்மா சொல்ல சொல்லுச்சு.
என்னது, நான் தண்ணி எடுக்கணுமா? என்னடி கொழுப்பு ஏறி போச்சு உடம்புல? போய் தண்ணியை மொந்து விடு போ, தண்ணி நின்றுடாம. காலையிலேயே விட்டுட்டான் தண்ணி.
அம்மா உன்ட்ட தான் சொல்ல சொல்லுச்சு, தண்ணி குடத்தை கொடுக்க சொல்லுச்சு. தண்ணி எடுத்தா எடு, எடுக்கலைன்னா என்னவும் செய், எனக்கு என்ன, நான் மாட்டுக்கு தண்ணி வைக்க போறேன்.
அடியே, இந்த வயசான காலத்துல எனக்கு குடத்தை தூக்க முடியுமாடி? உங்க அம்மா சொல்ல மாட்டால, பொய் சொல்லாத. முதல்ல போய் தண்ணி எடுத்துட்டு வா, மாட்டுக்குனாலும் நான் தண்ணி கொண்டு வைக்கேன்.
மாடு நீ எல்லாம் வச்சா சாப்பிடாதான், நேத்தே என்கிட்ட சொல்லிட்டு.
என்னது, மாடு நான் வச்சா தண்ணி குடிக்காதா? இந்த மாட்டு தொழுவத்தை கட்டி காத்ததே நான் தாண்டி. இப்போதான் உடம்பு முடியலன்னு இருக்கேன். எப்படி சொல்லலாம் மாடு நான் வச்சா தண்ணி குடிக்காதுன்னு? நீ வச்சாதான் குடிக்காது, குளிக்கவும் மாட்ட, ஊத்த பல்லோடி மாட்டுக்கிட்ட நிப்ப, அது குடிக்காது.
ஏ கிழவி, இந்த காமெடி பண்ண வேண்டிய வெள்ளம் வச்சுக்கிடாத, மறுவாதை இப்படி தண்ணி எடுத்துட்டு வா போ, நான் மாட்டுக்கு தண்ணி வைக்க போறேன்.
இந்த பூமாரி காலையிலே என்கிட்ட வம்புழுக்காத சொல்லிட்டேன்.
யார் உண்ட வம்புலுக்கா? நீ தானே காலையிலே என்னை பத்தி அம்மாட்ட போட்டு கொடுத்துட்டு இருந்த. என்ன சொன்ன? நான் என்ன கேட்கல நினைச்சியா? நான் தூங்கிட்டு இருந்தாலும் எனக்கு ஆயிரம் காது. பொட்டை கழுதையே தூங்க விட்டுருக்கேன்னு சொல்ற. நீயும் பொம்பளை தானே, அப்ப நீயும் கழுதை தான் போ.
அட கழுத, முழிச்சா கிடந்த. ஓ, முழிச்சு கிடந்துட்டு தான் கேட்டுட்டு தான் என்ன சொல்றேன் எல்சன் ஒட்டு கேட்டு இருந்தியோ? ஓ, உன் அம்மிட்ட நான் சொன்னதை கேட்டுக்கிட்டு என்ன நீ பழி வாங்குத என்ன? உங்க அப்பாக்குள்ள புத்தி அப்படியே இருக்குடி உன்ட்ட.
ஆமா ஆமா, பழி வாங்கதான் உன்னைய தண்ணி எடுக்க சொன்னேன், அம்மா ஒன்றும் சொல்லல. ஆமா ஏ கிழவி, அண்ணங்களை எங்க காணும்? காலையில எங்க போனாங்க?
அதான் நீ தான் தூங்குன மாதிரி நடிச்சுட்டு தானே கிடந்திருக்க, பின்ன ஏன் உனக்கு தெரியாதா உங்க அண்ணன் எங்க போனான்னு? ஏன்ட்ட வந்து கேட்க?
சொல்லு கிழவி, ரொம்ப தான்.
உங்க அண்ணங்க வயல்ல வேலைக்கு போயிருக்காங்க. காலையில இன்னைக்கு என்னமோ கிளம்பணுமா, கிளம்பி போயிட்டாங்க போல. நான் எந்திக்கலே முன்னாடியே போயிட்டாங்கன்னு அம்மா சொன்னான்.
அப்படியா, காலையில அண்ணங்க போயிட்டாங்களா? அப்ப அண்ணனுக்கு இன்னைக்கு நான் தான் சோறு கட்டி கொண்டு போக போறேன். ஏம்மா ஏம்மா, சீக்கிரம் சோறாக்கி வை, நான் தான் அண்ணனுங்களுக்கு சோறு கொண்டு போவேன்.
ஆ சரி. எடி, நீ இன்னும் போகலையே மாட்டுக்கு தண்ணி வைக்க, என்ன செஞ்சிட்டு இருக்க? போறியா என்ன?
இந்த போறேன், நான் போகக்கூடியவளதான் பிடிச்சு வம்பிழுத்துட்டு இருக்காங்க உங்க மாமியாரு.
அடி கழுத, சும்மா நான் பாட்டு செவனேன்னு வெத்தலை தட்டிட்டு இருக்கேன், வந்து வம்பு இழுத்துக்கிட்டு. நான் வம்பு இழுத்து என்ன சொல்லுத? ஆ, இங்க வா, வெத்தலை பெட்டியே தூக்கி மண்டையில போடுறேன்.
நான் போறப்ப மண்டையில கிண்டையில போட்டுற போற. ஒழுங்கா வெத்தலையை தட்டி வாயில போடு, காக்கா கொண்டுட்டு போயிடாம.
போடி போடி பொசக்கட்டவளை, என்னத்தையாவது சொல்லிட்டு கிடப்பா. என் பேத்தி இவ இல்லாட்டாலும் நமக்கு நேரம் போக மாட்டுக்கு. இவள்கிட்ட வம்பிழுத்த மாதிரி நமக்கும் இல்லை, அவளுக்கும் நம்மள்ட்ட வம்பிழுத்த மாதிரி இல்லை. எத்த காலை சாப்பாடு இப்போ பழைய சோறு இருக்கு, கருவாடு பொரிச்சு வச்சிருக்கேன், சாப்பிடுதீங்களா? ஆ கொடுத்தா கொடுத்தா, ரெண்டு பச்சை மிளகும் ரெண்டு உள்ளியும் உப்பும் வச்சு கொடு. என்ன இந்த பூ மாதிரி மாட்டுக்கு தண்ணிக்கு போனாலாத்த வம்பிழுத்துட்டு இருந்தாளே உங்களை. ஆமாம், அவள் ஏன்ட்ட பூ வம்பிழுத்துட்டு இப்போ தான் போகுது. ஏன்ட்ட வம்பிழுக்கலைன்னு அவளுக்கு தூக்கம் வராது. என்ன செய்ய, என் பேத்தி ஏன்ட்ட தானே வம்பிழுக்க முடியும். எம்பிட்டு நாள் வம்பு இழுக்க போறா. இந்த கட்டை கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் யார்கிட்ட போய் வம்பு இழுக்க போறா? எல்லாம் இந்த ரெண்டு பயலு இருக்கான் பார்த்தீங்களா, இது வேணும் கொடுக்குற செல்லம் தான் இது இப்படி இருக்குது. ஒன்று சொன்னால் கேட்க மாட்டுது, எது சொன்னாலும் ஏதாவது சொல்லிட்டு தான் போகுது. சரி, சின்ன பிள்ளை தானே தாயி, போக போக சரியாகும். ஒரு கண்ணாலம் காட்சியானா எல்லாரும் வாயை குறைச்சிடுவாளுக. அப்போதான் இவளுக்கு வாயும் அடங்கும் போல என்னவோ. இவளுக்கு என்ன கண்ணாலம் இப்போ அண்ணன் மாதிரி இருக்கான், மூத்தவனும் முதல் கல்யாணம் முடிச்சுட்டு தான் இவளுக்கு பார்க்கணும் த. இப்பவுமே என்ன சின்ன பிள்ளை தானே. இல்லை தாயி இல்லை, குமரு முத கரை சேரட்டு, அதுக்கப்புறம் பயலுக்கு பார்க்கலாம். தாயி இப்போ தான் வெத்தலை போட்டேன், சத்த நேரம் கழிச்சு கஞ்சி கொண்டு வாயேன். சரிங்க அத்தை, சத்த நேரம் கழிச்சே கஞ்சி கொண்டுட்டு வரேன். அப்போ பயலுக்கு சோறு வடிச்சிட்டேன், எனக்கு குழம்பும் கறியும் ஆக்கணும். என்ன குழம்பு வைக்காத்தே? கீரை இருக்குல்ல, கீரை பொரியல் ஏதாவது வைக்க வேண்டியதானே? சாம்பாரோ இல்லை பருப்பு குழம்பு ஏதாவது வை. நானும் அப்படிதான் நினச்சேன், கீரை பொரியலும் வச்சு சாம்பார் வைக்கலான்னு. என்ன பசும் மோர் இருக்குது, போதும் இல்லாத்த? போதும் தாயி போதும். சரிங்க அத்தை, மாட்டுக்கு இந்த பிள்ளை தண்ணி வச்சோ என்னவோ, நான் போய் பவுடர் இட்டு பார்த்துட்டு வாரேன். ஆமாம், அது விளையாடிட்டு நிற்பாங்க, நீ போய் பாரு. மாட்டுகளுக்கு என்னவோ வச்செடுத்து கொடு, பாவம் வாயில்லாத சீவன்.